சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே. கந்தன் என்றென்று உற்றுணை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ. கந்தன் என்றென்றுற்றுணை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைவாலா. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைபாலா. செந்திலம் கண்டி கதிர்வேலா தென்பரம் குன்றின் பெருமாளே. செந்திலம் கண்டி கதிர்வேலா தென்பரம் குன்றிற் பெருமாளே. தென்பரம் குன்றிற் பெருமாளே. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே. கந்தன் என்றென்று உற்றுணை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ. கந்தன் என்றென்றுற்றுணை நாளும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைவாலா. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைபாலா. செந்திலம் கண்டி கதிர்வேலா தென்பரம் குன்றின் பெருமாளே. செந்திலம் கண்டி கதிர்வேலா தென்பரம் குன்றிற் பெருமாளே. தென்பரம் குன்றிற் பெருமாளே.